நம்பர் 1 கொண்டாப்பா ராஜபாண்டி. அவசரப்பட வேண்டாமா?
மெல்ல.
வண்டி போட்டு போ, போட்டு போ. கடையில வச்சு போட்டுக்கோ. போட்டு மாமா ஓடினா தானே மாடு வரப்போகுது.
ஆ ஆ
ஓடுங்க தலைவர கடையில் சீட்டை வேண்டியதுங்க. நட்டாக இருக்கின்ற சின்ன யோசிச்சு டயருக்குள்ள விழுவுறதுக்காண்டி ஏறி இருக்கான். யோசிச்சு ஏண்டா கீழே.
போட்டேன்.
கணேசன் ஓட்டப்படார். மூன்றாவது ராஜீவ் காந்தி மூளை தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மூக்கை ஆசாரி சூரக்குடி சின்னசாமி ஆசாரி சூரக்குடி ஜெயமுருகன் ஆடித்த மாணிக்க பத்திகா சேரங்குளம் கடலாடியா எஸ் எஸ் சிவா திருப்படி போட்டு போட்டு முத்துஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் செக்காரக்குடி செக்காரக்குடி. எட்டாவதா கிருஷ்ணன் கிருஷ்ணன் கல்லூரி காசினி புதூர் பாண்டியாபுரம் சீனி பாண்டியம் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குளம் வெற்றி சுதா செட்டிக்குளம் மதுரை மாவட்டம். ஒன்றல்ல ரெண்டல்ல 15 ஜோடி காளைகள், 15 ஜோடி கன்றுகள் காளைகள், 15 ஜோடி காளைகள். சின்ன மாட்டு வண்டி போட்டி ஒன்றல்ல ரெண்டல்ல 15. கூடிய வண்டி ஓட்டுப்பா, ஓடியா ஓப்பா ஓப்பா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் மொத்தம் 15 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரிநாய் புறமா மதி தர்சன் குளமா கணேசன் கோட்டை பிடாரமா ராஜீவ்காந்தி மூளை நூறா எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்து வெற்றிமாறன் கணேஷ் முத்து செக்காரக்குடி எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்து மூலக்கரையா.
ம்
கடுமையான போராட்டம். மறுநாள் கடையில் சீவலப்பேரி முத்தா இல்ல ஜாமியா அரியநாயபுரம் செல்வமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் செக்காரக்குடி முதலாவதாக.
போட்டோம்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி, வெற்றிமாறன் செக்காரக்குடி, முத்து ஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக.
அப்படியே
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
அப்படியே போட்டு, அப்படியே போட்டு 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 அப்படியே போட்டு
கணேசன் ஓட்ட பிடாரமா ராஜபா சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முத்து மூலக்கரையா ஸ்ரீ மூலக்கரையா எஸ் எஸ் சிவா சூரங்குடி, வெற்றிமாறன் செக்காரக்குடி,
போட்டு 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 போட்டேன் போட்டேன் போட்டேன்பா.
செக்காரக்குடி.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, மாடை விட்டுருங்க, மாடை விட்டு.
வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கய்யா.
ஈரை குறைக்கணும், அப்படியே போகக்கூடாது. ஈரை குறைங்க, ஈரை குறைங்க நண்பா.
வீடியோ வண்டி ஒன்னையுமே வீடியோ முதல்ல யார் எங்க வந்து கேட்கணும்.
இதுலேயே போட்டேன், எங்கே வரிய?
கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக
இதுலேயே போட்டேன் நண்பா, விடாதீங்க. போட்டு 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 போட்டு
முதலாவதாக, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கணேசன் கோட்டை பிடாராம் இரண்டாவதாக, மூன்றாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம் மதி தரிச பெருங்குளம் நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு.
இருங்க,
ஈரை குறைச்சிடணும்.
திரும்பி பார்க்காதீங்க, திரும்பி பார்க்காதீங்க.
ஏறாது பிறகு. ஆ போங்க.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி, வெற்றிமாறன் மினிஸ் முத்து செக்காரக்குடி, முத்து ஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவதாக கணேசன் ஓட்டப்பிடாரா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு இருளப்பன் சேர்வை தோட நேரியா, தோட நேரியா, சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரமா,
ஏற்றி நிப்பாட்டிடணும்.
முத்துமாயத்தேவர் நினைவு மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஏற்றி நிப்பாட்டுங்க.
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாக
ரெடியாக இருக்கணும். சரியா? சொன்ன எடுங்க. மெதுவா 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 மெதுவா. பின்னாடி மாடு வருது பாருங்க.
முன்னாடி மாடல நண்பா உங்க வண்டி போட்டா எடுத்துச்சா?
போட்டும் போட்டும். ம் போட்டும்
அது முன்னாடி மாடல உங்க வண்டி இல்லை நண்பா.
போட்டோம். ம் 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 போட்டோம் போட்டும். முன்னாடி அடுத்து நான் எடுக்கிறேன். அப்லோட் பண்ண போங்க. அப்லோட் பண்ண போவா? ஆ சரி. இதிலே போட்டு, இதிலே போட்டு போடும். ஆ.
வெற்றிமாறன்
போடும்.
இருளப்பன் சேர்வை சோழ நேரி
வெளியே பின்னாடியே போட்டோம், பின்னாடியே போட்டோம்.
நினைவாக ராஜீவ் காந்தி கூடையனூர். நான்காவதாக வந்து ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது கெத்தில் கிருஷ்ணன் கல்லூரி வாசினி புதூர் பாண்டியாபுரா. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போயிருங்க. முன்னாடி ஓட்டா.
முதலாவதாக எஸ் சூரன்குடி வெற்றிமாறன் வினிஸ் கொப்பாரக்குடி மூன்று மூலக்கரை ஓட்டு வருகின்ற சாரதி சக்கமாபுரம் செல்லசாமி.
இந்த சைடே போட்டுருங்க.
இரண்டாவதாக இருளப்பன் சேர்வை தேவன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கணேசன் ஓட்ட பிடாராம் ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முண்டான். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது முத்து மாயத்தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி கோடையனூர். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தான்.
நடுவில் நடுவில்
ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது கெச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி காசினி புதூர் பாண்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சங்கம்பட்டி சுடலை மணி. மொத்தம் 15 வண்டிகள். முதல் பிரிவில் மொத்தம் 15 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டம். சக்கமாபுரம் செல்லசாமியா, பாடுவனந்தல் மகாதேவனா, கே கே பட்டி ஆனந்தனா, சிவனப்பெரி முண்டனா? கடுமையான போராட்டம். சங்கம்பட்டி சுடலை மணியா, அரியநாயபுரம் செல்வமா? ஊசி மேசி விட்டுலாமே.
மெதுவாக போட்டோம். மெதுவா மெதுவா
பச்சை கொடியில வரிசை கட்டிருங்க. பச்சை கொடியில வரிசை கட்டிருங்க.
மெதுவாக போங்க.
பச்சை கொடியில வரிசை கட்டிருங்க. ஆனந்தனே பச்சை கொடி சேர்றே, வாங்க சேர்றே, வாங்க சேர்றே.
கொடி போயிடுவா.
கொடி போங்க.
பாட்டுருங்க, எடுத்து போவோம் என்ன? அங்கிட்டு போங்க, தள்ளி போங்க. போதும் போதும் போதும். நிப்பாட்டு வாங்க.
ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு. ஆ
ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன்.
பார்த்துக்கணும், ரெக்கார்டு ஓடுதா இல்லையா?
ஆ சரி. ஜோதி இல்லைன்னு எல்லாரும்.
ஆ
சூரங்குடி வெற்றிமாறன் மினிஸ் முத்து செக்காரங்குடி.
கட் பண்ணிட்டு திரும்ப
பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா?
ஆ
தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா?
போட்டோம் போட்டோம்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் இருக்கு.
கட் பண்ணுங்க.
ஓகே. ஆ போட்டோம் போட்டோம்.
கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக. டேய் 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 டேய், ஏண்டா உங்களுக்கு எல்லாம் மாட்டை பத்தி யாராவது தெரியுமாடா? ஏண்டா சைட்ல ஏறிக்கிட்டு சீரழிக்கிறீங்க? கீழே விழுந்து யாரா பதில் சொல்றது? உள்ள நீ ஸ்கூல் இல்லையாடா?
கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா?
லைட்டாக முன்னாடி வாங்க.
தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா?
ஆ ரைட் ரைட் ரைட்.
செக்கமாலபுரம் செல்லசாமியா, பாடுவனந்தல் மகாதேவனா, கே கே பட்டி ஆனந்தானா, சீவலப்பேரி முண்டனா? கடுமையான போராட்டம் யா, கடுமையான போராட்டம். ஓட்டுன்னா இதாக ஓட்டு, கொடியிலிருந்து யாரும் வச்சே ஓட்டலா. நடந்து கொண்டிருக்கக்கூடிய முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் எஸ் சிவா சூரங்குடி, வெற்றிமாறன் வினிஸ் முத்து செக்காரக்குடி, முத்து ஸ்ரீ மூலக்கரை. எங்க போற பைக்கு நிப்பாட்டி போங்கனே. அது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம். கே கே பட்டி ஆனந்தனா பாடுவனந்தல் மகாதேவனா? கே கே பட்டி ஆனந்தனா பாடுவனந்தல் மகாதேவனா? கே கே பட்டி ஆனந்தனா பாடுவனந்தல் மகாதேவனா?
தலை சிறந்த ஓட்டாளிகள், தரமான ஓட்டு.
நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி, வெற்றிமாறன் வினிஸ் முத்து செக்காரக்குடி, முத்து ஸ்ரீ மூலக்கரை. இரண்டாவது மூணாவது இடத்துக்கு ரெண்டு பேர் வருஷ கட்டல. முத்துமாய தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி கூளையனோரா, இருளப்பன் சேர்வை தோட நேரியா. கடுமையான போராட்டம், கடுமையான.
போச்சு.
நான்காவதா வந்து கொண்டிருப்பது சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம். ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது வெற்றி சுதன் செட்டிகுளம் மதுரை. கல்லந்திரி நிலவு ஓட்டி வர்றாரு.
அது உடஞ்சிட்டு.
நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி, வெற்றிமாறன் வினிஷ் முத்து செக்காரக்குடி, முத்து ஸ்ரீ மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்லசாமி. ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு ரெண்டு பேரும் வருஷ கட்டல. மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? முத்துமாயத்தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி கோலை நூறா, இருளப்பன் சேர்வை தோட நேரியா. கடுமையான போராட்டம். யா பாடுவனந்தல் மகாதேவனா கே கே பட்டி ஆனந்தனா? கே கே பட்டி ஆனந்தனா பாடுவனந்தல் மகாதேவனா? நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதா வந்து கொண்டிருப்பது சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம். நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் எஸ் சிவா சூரங்குடி. முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் எஸ் எஸ் சிவா சூரங்குடி, வெற்றி மாறன் வினிஷ் முத்து செக்காரக்குடி, முத்து ஸ்ரீ மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம்.
போட்டோம் போட்டோம், கொஞ்சம் முன்னாடி போட்டோம். முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
போட்டும் மைக் வண்டி போட்டும், மைக் வண்டி போட்டும், மைக் வண்டி போட்டும்.
ஆ ரைட் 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 அப்படி.
தலைவரே அந்த பைக்கு போற வரத்துல கொஞ்சம் அட்வான்ஸ் வரட்டும். வாங்க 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 தங்க பிள்ளைகள வாங்க. இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடார் முத்துமாயத்தேவர் நினைவாக ராஜீவ்காந்தி கூளையனோர் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தான். மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் இருளப்பன் சேர்வை சோழ நேரி ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி, வெற்றிமாறன் வினிஷ் முத்து செக்காரக்குடி, முத்து ஸ்ரீ மூலக்கரை. இரண்டாவதாக முத்து மாயத்தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி கூளையனூர். மூன்றாவதாக இருளப்பன் சேர்வை தோட நேரி.
முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் எஸ் சிவா சூரங்குடி, வெற்றிமாறன் வினிஸ் முத்து செக்காரக்குடி, முத்து ஸ்ரீ மூலக்கரை. இரண்டாவதாக முத்து மாயத்தேவர் நினைவாக
போட்டோம்
முத்து மாயத்தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி போலையனோ. மூன்றாவதாக இருளப்பன் சேர்வை தோடு நேரி மதுரை. முதலிடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
போட்டோம் போட்டோம்
முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி, வெற்றிமாறன் வினித் முத்து செக்காரக்குடி, முத்து ஸ்ரீ மூலக்கரை. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லன் சாமி.
போட்டோம் போட்டோம்
இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்து மாயத்தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி கூளையனோ. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தான். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் இருளப்பன் சேர்வை தோட நேரி. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனத்தல் மகாதேவன். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுலா. ஓட்டி வருகின்ற சாரதி ஜீவனப்பேரி கடுக்கான் பாசி.
போட்டோம் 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 போட்டு.
பைக் பைக் வாங்க வாங்க, வீடியோ வண்டி வாங்க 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 வாங்க. முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி, வெற்றிமாறன் வினிஸ் முத்து செக்காரக்குடி, முத்து ஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவதாக முத்து மாயத்தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி கொலையனா. மூன்றாவதாக இருளப்பன் சேவை தோணநேரி. ஒரு வீடியோ அங்கே போங்கயா, ஒரு வீடியோ அங்க போங்க. யாராவது ஒரு வீடியோ காலைப்பிரியன் போனாலும் சரி, மகேஷ் போனாலும் சரி, சேக்கிழார் போனாலும் சரி, எல்லா ஒரு வீடியோ கண்டிப்பா வேணும். தற்சமயம் இலங்கை நோக்கி முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். எஸ் சிவா சூரங்குடி வெற்றிமாறன் வினீஷ் முத்து செந்தார கொடி. டேய் தம்பி தம்பி, வண்டிக்குள்ள விசில் கத்தாத, கேட்காது.
போட்டு நண்பா, போட்டோம் போட்டு நண்பா, கொஞ்சம் போட்டு முன்னாடி.
வெற்றிமாறன் வினீஷ் முத்து செந்தார கொடி முத்து ஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அதை ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமால்புரம் செல்ல சாதி.
ஆ ஓகே ஓகே.
இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் முத்து மாயத்தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி கூடையனோ ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தா.
போட்டோம் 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 போட்டோம்
இல்ல கூட தானே அப்படின்னு படிங்க.
போட்டுண்ணே போ. போட்டோம் போட்டோம் போட்டோம்.
போடு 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 போடு. முதலாவதா வெற்றி வென்றது. அப்படி நிக்கட்டு, அப்படி நிக்கட்டு, அப்படி நிக்கட்டு, அப்படி நிக்கட்டு, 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 நிக்கட்டு. முதலாவதா வெற்றி பெற்றது எஸ் எஸ் சிவா சூரங்குடி. வெற்றிமாறன்.